Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 2க்கான notification இன்னும் சில நாட்களில் வரப்போகுது. குரூப் 4 படித்து முடித்த கையோட வேக வேகமாக எதுக்கும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும், கேப்பே விடக்கூடாது. அதே ஃபோர்ஸ், அதே வேகம், அதே நோக்கத்தோட போய்கிட்டே இருக்கணும். குரூப் 2க்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகே, அப்போ அந்த குரூப் 2 நோட்டிஃபிகேஷனில் இது இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட குரூப் 4 மாதிரியே படிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக நம்ம அகாடமி சார்பாக புதிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி ஷெட்யூல் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ நம்ம டீட்டெயிலாக எப்படி டெஸ்ட் போக போகுது, என்னென்ன வழிகளில் போக போகுது, எப்படி இதை பர்ச்சேஸ் பண்ணணும் பார்க்க போகிறோம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், கீழே லிங்க் இருக்குது, பிடிஎஃப் உடைய லிங்க் இருக்குது. எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் வீடியோவை நான் லாஸ்ட்டாகவும் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட்டை பற்றி சொல்லிடலாமா? முழுவதுமாக குரூப் 2 தரத்தில் ரெடி பண்ணப்பட்ட ஒரு தேர்வு தான். ஓகேங்களா? ஃபுல்லாக குரூப் 2 லெவல் தான். எங்கேயுமே குரூப் 4 தரத்தில் கம்மியாக போகிறது இல்லை, குரூப் 1 லெவலுக்கு அதிகமாக போகுது. குரூப் 2 தரத்தில் அப்படியே தேர்வுகள் இருக்க போகுது. இந்த தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 21 ப்ளஸ் தேர்வுகள் இருக்குது. 4200 கேள்விகளாக மொத்தம் அடங்கி இருக்குது. பொது தமிழ் அடங்க போகுது, பொது அறிவு இருக்க போது, கணிதம் இருக்க போது. ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுறேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு 9043211411 நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறது மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆன்லைன் மோடில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. யாரெல்லாம் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக எப்போவுமே நம்ம வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட் வைக்கிறது இந்த தடவை நம்ம வச்சிருக்கோம். நிறைய பேர் கேட்டதுனால. அப்படி பார்க்கும்போது ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ், ஆன்லைன் ஸ்டூடெண்ட், அதாவது ஆஃப்லைனில் அட்மிஷன் போடுறவங்களுக்கு ஆன்லைனில் அட்மிஷன் ரெண்டு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆஃப்லைனில் எழுதுறவங்க எல்லாருமே நேரில் வந்து எழுதுவீங்க. ஓகே, நம்ம அகாடமி தினகரன் பஸ் ஸ்டாப்ல இருக்குது. நேரில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. இங்கே வந்து பிரசன்ஸ் ஆகி டெஸ்ட் எழுதுறீங்க. அடுத்து ஆன்லைன் அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் மட்டும்தான் கொடுப்போம். என்னது ஹார்ட் காப்பி கொடுக்க மாட்டோம். இதில் ஹார்ட் காப்பி வரும். ஓகேங்களா? இதில் நியூ ஸ்டூடெண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்கோம். நம்ம நீங்கள் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஓல்டு ஸ்டூடெண்ட்ங்கிற ஆப்ஷன் இருக்காது. ஓகேங்களா? யாராவது நம்ம பசங்க ஓல்டு ஸ்டூடெண்ட் யாராவது பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தா, ரெண்டு வழிகளையும் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தா நீங்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் தினகரன் பஸ் ஸ்டாப் நம்ம ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஃபார் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக ரெண்டு பேருமே என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ 1000 ஆஃப்லைன்ல இருந்து வந்து எழுதுறவங்களுக்கு 1000, ஆன்லைன்ல பிடிஎஃப் வாங்கி படிக்கிறவங்களுக்கு 750 தான் ப்ரைஸாக வச்சிருக்கோம். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்து மொத்தமாக தேர்வுக்கான விதிமுறைகளை, தேர்வுக்கான அறிவுரைகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா 21 தேர்வுகள் சொல்லிட்டோம். ஒரிஜினல் வினாத்தாளை போல இருக்க போது குரூப் 2 தரத்தில் அனைத்து பாடங்களையும் படித்து தயாராக இருக்கக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம். 8 முழு மாதிரி தேர்வுகள் இருக்கும். அசல் வினாத்தாளை போல அமைந்திருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? டெஸ்ட் ஷெட்யூல் இதுதான். ஓகேங்களா? என்னையிலிருந்து சார் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. மண்டே டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து குரூப் 4 முடித்து அடுத்த 2 நாட்கள் அப்படியே ரிவிஷன் பண்ண மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 3 விஷயமும் கவர் பண்ற மாதிரி தான் வச்சிருக்கிறோம். என்னதான் 3 விஷயம்னா, தமிழ் கண்டிப்பா கவர் பண்ணணும், ஜிஎஸ் கண்டிப்பா கவர் பண்ணணும், கணிதமும் கண்டிப்பா கவர் பண்ணணும். அவ்வளவுதான். மூணுத்தையும் நம்ம கவர் பண்ற மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல கொடுத்துருக்கோம். நான் இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு மட்டும் சிலபஸ் ஃபுல்லாக சொல்லிடுறேன். இலக்கணத்துல எழுத்து சொல் அது ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, குறில்நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பொது அறிவுல பாலிட்டி கொடுத்துருக்கோம் ஒரு 3 டாபிக், பொருளாதாரத்தில் ஒரு 3 டாபிக். அடுத்து பார்க்கும்போது இந்தியாவின் புவியியல் 2 டாபிக், அமைவிடமும் இயற்கை அமைவு கொடுத்துருக்கோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணியல் நம்பர்ஸ் பற்றி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல். அடுத்த டெஸ்ட் என்னைக்கு சார் அப்படி பார்த்தீங்கன்னா, எப்போவுமே டெஸ்ட்டுக்கு 3 அல்லது 4 நாள் கேப் விட்டு கேப் விட்டு டெஸ்ட் வைக்கணும். ஓகேங்களா? ஃப்ரைடே அடுத்த டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் தமிழ் பொது அறிவுல அடுத்த டாபிக் பொருளாதாரம் புவியியல், அப்படியே ஒரு சைக்கிளில் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நம்ம முடிச்சுட்டே வந்துடுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த டெஸ்ட் நம்ம வரிசையாக கொடுத்துருக்கோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். பிடிஎஃப் தயவு செஞ்சு எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டெஸ்ட்டு அந்த ஃபாலோட தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? ரைட். அப்படியே டெஸ்ட் கண்டினியூ ஆகுது. உங்களுக்கு எக்ஸாம் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் டெஸ்ட் கண்டினியூ ஆகும், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குரியது. ஓகேங்களா? கடைசியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ் ரிவிஷன் தமிழ் கவர் ஆகும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் ரிவிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து குரூப் 2 வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 28ஆம் தேதி நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் 3 ஃபுல் டெஸ்டோட கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு வருஷமுமே இறுதி சுற்றுங்கிற தலைப்புல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசல் வினாத்தாளை போல ஒரிஜினல் வினாத்தாளை மாதிரியே நம்ம ஒரு கொஸ்டின் ரெடி பண்ணியிருப்போம். இந்த டெஸ்ட்டுக்கும் நம்ம ரெடி பண்ணுங்கிற பட்சத்தில் ஓகேங்களா, இந்த டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்றவங்க எல்லாருக்குமே அசல் வினாத்தாளை போல அதுவும் நம்ம கொடுக்கப்படும். ஓகேங்களா? அது எவ்வளவு ஃபுல் டெஸ்ட் கொடுப்போம், எவ்வளோ ரிவிஷன் டெஸ்ட் கொடுப்போம் நான் பின்னாடி அனௌன்ஸ் பண்றேன். ஓகேங்களா? அதுக்கு நீங்க இதில் ஜாயின் பண்ணிக்கணும். ஓகே ரைட். அடுத்து இதான். ஓகேங்களா? விடைத்தாள் பூர்த்தி செய்யும் முறை. ஓகே, இது ஜென்ரலான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஓகேங்களா? இது பிடிஎஃப்ல பார்த்துக்கோங்க. ரைட், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 2 தேர்வை அசால்ட்டாக விட வேணாம். குரூப் 4ங்கிறது ஒரு 10ஆம் வகுப்பு தரம், ஆனால் குரூப் 2ங்கிறது கொஞ்சம் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் தரம் வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கும். நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி வரப்போகுது. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிருங்க. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து நீங்கள் கண்டி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கீழே இருக்க லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓப்பன் ஆகக்கூடிய பேஜ் வந்து இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? பர்ச்சேஸ் லிங்க் இருக்கக்கூடிய ஓப்பன் பேஜ். இதுல 2 ஆப்ஷன் இருக்கு பாருங்க, ஆஃப்லைன் பிடிஎஃப். ஓகேங்களா? ஆஃப்லைன்னா நேரில் வந்து எழுதுறீங்க, அட் இன்ஸ்டியூட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது நேரில் வந்து எழுதக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து நீங்க இல்லை சார் நான் வெளியூர்ல இருந்து பார்க்குறேன், நான் பிடிஎஃப் வடிவில் வாங்கிக்கிறேன் அப்படின்னா பிடிஎஃப் ஆக்சஸ் ரெண்டாவது கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இது கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு அமௌண்ட் வந்து இதில் என்ன அமௌண்ட்டோ அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு அடுத்த பேஜ் ஒரு நிமிஷம். எஸ், அடுத்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? ஸ்டூடெண்ட் நேம், உங்களுடைய இமெயில் ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க, மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே கொஞ்சம் மிஸ்டேக் இல்லாமல் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இது மூலம் தான் உங்களுடைய கான்டாக்ட் பண்ணக்கூடியது. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஃபோட்டோ, ஜென்ரலாக உங்களுடைய அட்ரஸ், கொஞ்சம் அட்ரஸும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பின் நாட்களில் நாங்கள் இறுதி சுற்று அனுப்புறதா இருந்தால், அதாவது அசல் வினாத்தாள் அவங்க வீட்டுக்கே அனுப்புறதா இருந்தால் எங்களுக்கு இந்த அட்ரஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தப்பாக கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் வந்து மிஸ்டேக் இருக்கும். அடுத்து அல்டர்னேட் நம்பர் ஒரு நம்பர் எதுக்கும் கொடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பைனோ கொடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக யூபிஐ மூலமாக, ஃபோன்பே, ஜிபே மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு இதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, நான் உங்களுக்கு ஃபீஸ் கன்செஷன் இருக்குது, உங்களுடைய கார்டு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் இங்கே படிச்சிருக்கேங்கிறதுக்கு ஆதாரமாக உங்களுடைய ஏதாவது பில் இருந்ததுன்னா அதை கொண்டு வந்து நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் ஆஃப்லைன் நேரில் வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது யாருக்கு சொல்லியிருக்கேன்? ஆஃப்லைனில், ஆன்லைன்லையும் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இது மாதிரி எனக்கு ஃபில்அப் பண்ண தெரியாதவங்களும் லோக்கலில் இருந்தீங்கன்னா நேராக வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? மேலும் இந்த டீட்டெயில் வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Right, thank you.